எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே நவகிரகங்களிலே குரு பகவான் பலவீனமுற்று ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவருடைய தொடர்புடைய தசாபுத்திகளோடு கோச்சாரத்திலே அஷ்டம சனி, கண்டகச்சனி, ஏழரை சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திலும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் காட்டும். தோஷங்கள் நிவர்த்தி உற திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பட்டூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல பிரம்மபுரீஸ்வர சுவாமிக்கும் பிரம்மநாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை பிரதி வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர குரு கடாட்சம் பெற்று சகல விதமான வளமும் நலமும் பெறுவர். சிவன்.